Hi guys, welcome our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு விலாக் தான் பார்க்க போகிறோம், ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்னென்னா சண்டே. ரொம்ப ஹாப்பியாக வந்து இந்த வீடியோ எப்போ போஸ்ட் ஆகும்னு தெரியாது, பட் நாங்கள் எடுத்தது சண்டே தான். வெளியில் போகலான்னு ஒரு பிளான் பண்ணியிருந்தோம் மெரினா பீச் வரைக்கும். ஸோ வீடியோ சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோக்குள்ளே வந்து போய் பார்ப்போம். பிடிச்சிருக்கா இல்லைன்னு மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லிவிட்டு, உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே ஐடியா ஃபாலோ பண்ணிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சதீஷ் கையில் என்ன இருக்குது அப்படின்னா, இந்த மரத்தோட பேர் மகிழம் பூ மரம். ஸோ நான் ஒரு வீடியோவில் பார்த்துருந்தேன், இதோட பழம் வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பழம் சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க. பட் நான் ரியலாக ட்ரை பண்ணதே இல்லை. ஆனால் இந்த பூவை நிறைய வாட்டி நான் பறிச்சிருக்கேன், கோத்து தலையில் வச்சுருக்கேன், எண்ணெயில் போடுவேன். ஸோ நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதுதான் மகிழம் மரம். பட் எங்கே பார்த்தாலும் இருக்குங்க. ஆனால் இந்த பழம் சாப்பிடுவாங்க நான் நினச்சி பார்க்கல. ஸோ அதான் சதீஷை வச்சு பறிச்சிட்டேன். திடீர்னு கண்ணில் பட்டது பறிச்சாச்சு. ஸோ இப்போ எங்கே சதீஷ் பாருங்க, பயங்கர எக்ஸைட், ரொம்ப ஹாப்பி. ஸோ சும்மா கலாய்ச்சிட்டு இருந்தான், அப்படியே கிண்டல் பண்ணிவிட்டேன். என்ன எடுத்துட்டா, நாங்கள் வந்து ட்ரெயினில் தான் போகலான்னு சொல்லி இங்கே வேளச்சேரியில் இருக்குது இல்லைங்களா, அதனால் அங்கே வண்டியை டூ வீலர் எடுத்துகிட்டு போய் பார்க் பண்ணிவிட்டு நாங்கள் ட்ரெயினில், ஏன்னா இங்கேருந்து ட்ரெயினில் ட்ராவல் பண்ணால் சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லை, நாங்கள் மட்டும் போகல, எங்கள் அண்ணனோட ஃபேமிலி, அக்கா ஃபேமிலி ரெண்டு பேரும் வராங்க. அவங்க அங்கேருந்து ஜாயின் பண்ணிக்குவாங்க. ஸோ நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் இங்கேருந்து போகிறோமா. அதனால் ட்ரெயின் ட்ராவல் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்களுக்கு கல்யாணம் ஆன புதுசுலலாம் பார்த்திங்கன்னா நாங்கள் அதிகமாக இந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப வருஷம் ஆகிடுச்சு. இப்போல்லாம் வந்து அவ்வளோவா நாங்கள் ட்ராவலிங் ரொம்ப ட்ரெயினில் போகிறதே இல்லை, டூ வீலர்லேயே போயிடுவோம் எல்லா இடத்துக்கும். ரொம்ப நாள் கழித்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு, சீட்டு எங்கே இருக்குது, சீட்டு இருக்குது, எங்கே இருக்குது, இதோ இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி வந்தாச்சு. இது சேப்பாக்கம். நேற்று IPL match போச்சு, ஹைதராபாத் வித் சென்னை. சும்மா சூப்பராக இருந்துச்சுங்க. சவுண்டு அலற விட்டாங்க. ட்ரெயினில் அவ்வளோ ஒரு கூட்டங்க. இறங்குன கூட்டம் மொத்தமாக சேப்பாக்கத்தில் தான் இறங்குச்சு. அவ்வளோ ஒரு கூட்டம், அவ்வளோ ஒரு ரஷ்ஷாக இருந்துச்சு. ட்ரெயினில் சீட்டே கிடைக்கல. நாங்கள் காட்டின சீட்டில் நாங்கள் போய் உட்காந்ததுக்கப்புறமா ஃபுல்லாகிடுச்சு. ஒரு வழியாக ஆனால் வந்துட்டோம். பட் ஆனால் வந்து அவ்வளோ ரஷ்ஷாக இருந்துச்சு. எல்லாம் நம்ம தலை தோனியோட ஃபேன்ஸ் தான். நம்ம தலைவர் சும்மா பெரிய விசிலாக பறக்க விடுங்க அப்படின்னு அந்த சேப்பாக்கத்தில் இறங்குனப்போ அது க்ரௌடு அப்படி இருந்துச்சு. பட் ஆனால் அந்த டைம் வீடியோ சதீஷ் எடுக்கிறேன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், இவ்வளோ கூட்டத்தில் எடுத்தால் உன்னோட ஃபோனை பிடுங்கிட்டு போயிட போகிறாங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சரி ஓகே இறங்கிட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்துட்டு எடுத்தாங்க. நாங்கள் ஆக்சுவலாக பீச்சுக்கு தானே போனோம், அதனால் நாங்கள் உள்ள அந்த பக்கம்லாம் போகலை. பட் அந்த இறங்கி வர வழியில் பார்த்தோம். ரொம்ப பக்கம்.
ரொம்ப க்ளோஸ்அப். பட் மேட்ச் நடந்து உள்ளே போகல, அது ஒரு சின்ன ஒரு வருத்தம் இருக்குது. அது கண்டிப்பாக வருத்தம் தாங்க எனக்கு. அப்புறம் வந்து சேப்பாக்கத்தை தாண்டி இந்த சைடு நம்ம பீச் பக்கம் வந்தோம். பீச் பக்கம் செம்ம க்ரௌடு. சரி வந்த உடனே இறங்கிட்டேங்க மாங்காய் வாங்குறதுக்கு. ஆக்சுவலாக பாருங்களேன், சீசன் வந்துச்சுன்னா நம்ம வீட்டில் அவ்வளோ மாங்காய் இருந்தால் கூட நமக்கு பிடிக்காது. ஆனால் என்ன தான் சொன்னாலும் வெளியில் வந்தால் மாங்காய் மேலே இருக்கிற ஈர்ப்பே வேறு தாங்க. சுற்றி இருக்க அந்த லைட்னால வந்து கேமரா கொஞ்சம் பிளர்ராக தெரியுது. அது வந்து என் பக்கத்தில் இருக்கிறது அண்ணனோட பையனும் அக்கா பையன். இது அக்கா, அக்கா பாப்பா. அது கீழே இருக்கிறது அண்ணனோட, இது எங்கள் அண்ணி, அண்ணனோட சின்ன பையன். ஸோ நாங்கள் இதுதான் அக்கா பையன். அங்கே நிற்கிறது என்னோடய அண்ணன் நிற்கிறான். Hi hi hi. So ஒரு வழியாக அந்த இன்னொரு வேதனை என்னென்னா, நம்ம அவ்வளோ தூரம் ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ இல்லாட்டி ஒரு பைக்லேயோ ட்ராவல் பண்ணோன்னா இந்த கார்னர்லேருந்து பீச்சை தொடுற அந்த கார்னர் இருக்கே, ஐயோ கடவுளே, அப்படி இருந்ததுங்க. அவ்வளோ ஒரு டயர்டு, இறங்கி நடக்கவே முடியல அந்த மண்ணில். ஆனாலும் எவ்வளோ க்ரௌட், எவ்வளோ கூட்டம் பாருங்கள், சும்மா வேறு லெவலாக இருந்ததுங்க நிஜமாலுமே சொல்லப்போனால். ஆனால் என்ன ஒன்று, நான் மோஸ்ட்லி கூட்டத்தில் வந்து அவ்வளோ நான் போக விரும்ப மாட்டேன். பட் ஆனால் என்னோடய ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிது. ஸோ சதீஷ் வந்து நான் தனியாக முன்னாடி போக போகிறேன்னு சொன்னதுக்கு எடுத்துகிட்டு இருந்தான். அப்படியே கை காட்டிக்கிட்டே நான் போனேன். என்ன காட்டினேன் அப்படின்னு சொன்னால் வந்து அவங்கெல்லாம் போயிட்டாங்கடா, வாடா, ஏன் இப்படி பண்ணுறேன்னதுக்கு கேட்கவே இல்லை. நான் வீடியோ எடுக்கிறேன்னு மும்பரமாக எடுத்துகிட்டு இருந்தேன். ஆனால் எங்கள் கூட வந்தவங்க எல்லோரும் போயிட்டாங்க, நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் தனியாக எடுத்துகிட்ருக்கோம். நான் சொல்கிறேன் வாடா போகலான்னா காதில் வாங்கலை. தலைவர் மும்பரமாக வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. சுற்றி சுற்றி காட்டிகிட்டு இருந்தார். இங்கே பாருங்கள் எவ்வளோ க்ரௌடு அப்படி சொல்லிட்டு. நாங்கள் அங்கே எடுத்த வாய்ஸ் அப்படியே வந்து நான் மியூட் கொடுத்துட்டு எடுக்கலை. ஏன்னா வந்து அங்கே பேக்ரவுண்ட் நாய்ஸ் ரொம்ப இருந்துச்சு. நான் அதை அப்படியே போஸ்ட் பண்ண முடியாது. ஸோ அதனால் அதை அப்படியே நான் டம்மி பண்ண, அதான் மியூட் கொடுத்துட்டு வீட்டில் வந்து நான் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். இங்கே வந்து குட்டீஸ்லாம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கே போனாலும் இந்த மாதிரி ராட்டினம் இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறதே கிடையாது, விடுறதே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து இங்கே ஃபுல்லாக அந்த கடை, அந்த மெரினா பீச் வந்தாலே அந்த கடை தான் இங்கே ஃபேமஸ் எப்பயுமே. அப்புறம் பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டது, அப்படி இப்படி அது இது சாப்பிட்டுட்டே போயிட்டோம். நடந்து பீச்சு போகிறோம், பீச்சுக்கு தான் மெயினாக போகிறது. ஆனால் பீச்சுக்கு போய் சேரவே இல்லை. அதுக்கு முன்னாடியே கடை கடையாக சுற்றிட்டு ஒரு வழியாக கிட்ட வந்துட்டோம். அவங்கெல்லாம் போய் இறங்கிட்டாங்க பீச்சில் விளையாடுறதுக்கு. நானும் சதீஷும் மட்டும் லேட்டாக தான் போனோம். ஏன்னா அதான் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களே. ஸோ அதனால் நாங்கள் பொறுமையாக பின்னாடி வந்துட்டுருந்தோம். அதுக்குள்ளே அவங்கெல்லாம் குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறமா கிட்ட போயிட்டு நான் அதெல்லாம் விட ஒரு பெரிய டெஸ்ட்டு இருக்குது. நீங்கள் நம்புவீங்களான்னு தெரியல, வீடியோவில் பாருங்கள். என்ன அப்படின்னா, குழந்த மாதிரி நான் போட்ட ஆட்டம் இருக்கே அந்த பீச்சில், அம்மாடி அம்மா அப்படி ஒரு ஆட்டம் போட்டேன். சும்மா தரமாக ஆட்டம்.
ஏன்னா அடிக்கிற வெயில் அப்படி இருக்குது. ஒரு மணி ஒரு 6-7 மணி ஆனால் கூட சூரியன் தான் மறைஞ்சிருக்கே தவிர அதனுடைய தாக்கம் வெயிலுன்றது குறையவே இல்லை. அப்படி ஒரு வெயிலுங்க, அவ்வளோ ஒரு அனலாக இருந்துச்சு. ஆனால் காற்று இந்த பீச்சுனாலே அந்த அது என்ன சொல்ல, அந்த தண்ணியோட மண்ணில் படும்போது சில்லுன்னு வரும் இல்லையா காற்று, அந்த காற்று ஆனால் அங்கே மிஸ் பண்ணவே முடியாது. உண்மையிலே என்ன சம்மராக இருந்தாலும் சரி, எந்த மாதிரி வெதராக இருந்தாலும் பீச் பக்கம் போயிட்டாலே ஒரு காற்றே காற்று தாங்க. அதுதான் சொல்லுவாங்க, காற்று வாங்க போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க பீச்சில் இல்லையா. ஸோ அது மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எங்களுக்கு. அப்புறம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து அந்த சோளம் வந்து அடுப்பில் சுட்டு விற்பாங்க தெரியுங்களா உங்களுக்கு? அந்த மாதிரி எனக்கு அது ரொம்ப பிடிச்சிது. ஸோ நாங்கள் அவங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க அங்கே. நான் பீச்சில் போய் ஆட ஆரம்பிச்சிட்டேன். சதீஷ் வந்து வரல, சதீஷ் இங்கே இருந்தாங்க. நான் மட்டும்தான் அங்கே, நான், அண்ணி, அப்புறம் அக்காவோட பொண்ணு, 3 பேர் செம்மையான ஒரு ஆட்டம் போட்டோம். சும்மா அப்படி ஒரு அமக்கலமான ஆட்டம் போட்டோம். அதுக்கப்புறம் இங்கே குதிரை வண்டிலாம் இருந்துச்சுங்க. குதிரை வண்டி இல்லை, ஐ மீன் என்ன சொல்லுவாங்க, குதிரை சவாரி நல்லா இருந்துச்சு. குதிரைக்கிட்ட போயிட்டு நான் கையை வச்சேன். அவங்க சொன்னாங்க, ஓங்கி உத விட போகிற, வாங்க போகிற நீ அப்படின்னாங்க. ஆனால் அதெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் பீச்சை வந்து அந்த இடத்துல சிலருக்கு வந்து தண்ணியில் இறங்கி விளையாடுறது ரொம்ப பிடிக்கும், சிலருக்கு வந்து உட்காந்துட்டு காற்று வாங்குறது பிடிக்கும். உங்களுக்கு என்ன பிடிக்கும் மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அமைதியாக காற்று வாங்குறது பிடிக்குமா, இல்லை பீச்சில் விளையாடுறது பிடிக்குமான்றதை கமெண்ட் பண்ணிவிடுங்க. எனக்கு வந்து பீச்சில் விளையாடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும், காற்று வாங்குறது கொஞ்சமாக பிடிக்கும். ஆனால் அதுலேயும் பெரிய பெரிய சிக்கல்லாம் இருக்குங்க தெரியுங்களா? பாப்பா சாதாரண விஷயம் இல்லை. இந்த மண்ணில் போய் குளிச்சுட்டு அதோட மைண்டன் ஆகிறது பாருங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு வழியாக வந்து சதீஷ் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்காங்க. நாங்கள்லாம் தண்ணியில் இறங்கிட்டோம். இறங்கி வெளியில் வருவோமான்ற அளவுக்கு குளியல், கொஞ்சம் நெஞ்ச குளியல் கிடையாது. இங்கே வந்து இப்போ பாருங்கள், ஒயிட் கலர் குதிரை வரும் பாருங்கள், பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், பீச்சுக்கெலாம் போனீங்கன்னா அந்த குதிரை சவாரிலாம் போவீங்களான்ட்டு உங்களுக்கு பிடிக்குமா இல்லையா? மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். இல்லை குதிரைனா பயமா, அதையும் மறக்காமல் சொல்லுங்கள். சதீஷ் சொன்னாங்க, என்ன நீ வந்து குதிரை சவாரி போ, நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், ஐயையோ எனக்கு பயமாக இருக்குப்பா, நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். இல்லைன்னா நானும் குதிரை சவாரி போயிருப்பேன் இந்நேரத்துக்கு. உங்களுக்கு பிடிக்குமா இல்லையா மறக்காமல் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், ஒரு குதிரை நிற்கிது, தெரியுதா? கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எவ்வளோ க்ளோஸாக நிற்கிது பாருங்கள். அங்கே இருந்த குட்டி குட்டி பசங்கள்லாம் அந்த குதிரை சவாரி போனாங்க. அப்போ தான் சதீஷ் என்னையும் சொன்னாங்க. பட் நான் போகலை. ஆனால் நிறைய குழந்தைங்கெல்லாம் போனாங்க. எங்கள் வாண்டுங்க எல்லாருமே சேர்ந்து இருந்தாங்கன்னா அவ்வளோதான். அடுத்த குதிரை ஒன்று வருது பாருங்கள்.
ரொம்ப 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 ஹாப்பியாக ஃபீல் பண்ண, ரொம்ப ஹாப்பியாக போச்சு நேற்று டே எனக்கு. ஐ மீன் சண்டே சொல்கிறேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த நீங்கள் எப்படி என்ஜாய் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். சம்மருக்கு உங்களுக்கு எங்கே போக பிடிக்கும் சொல்லுங்கள். பீச் போனால் பீச்சுன்னா இதுதாங்க ஸ்பெஷல் அப்படின்னா நீங்கள் எதை சொல்லுவீங்க? அப்படிதான் சொல்லுங்கள். இந்த மாடுங்க இந்த கூட்டத்தில் அதுங்களும் சுற்றிட்டு இருக்குதுங்க. எவ்வளோதான் இருந்தாலும் சரி, நாங்களும் திரிவோம்ல, எங்களுக்கும் இங்கே இடம் இருக்குல்ல அப்படின்ட்டு அவங்களும் திரியிறாங்க. ரொம்ப நேரமாக சதீஷை வந்து நான் இங்கே உட்கார விட்டுட்டு நான் பாட்டு போயிட்டேன் குளிக்கங்க. பயங்கர அமக்கலம் பண்ணேன். கொஞ்சம் நெஞ்ச அமக்கலம் இல்லை. அதையும் இங்கே வீடியோவில் இப்போ ஜாயின் பண்ணியிருப்பான் சதீஷ், பாருங்கள். எப்படியோ வந்துட்டான்னு நினைக்கிறேன் I think. இந்த பாருங்கள், அதை அண்ணி பாப்பா அது நான் செம்மையான நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்குமால் செம்மையாக தண்ணியில் ஆட்டம் போட்டு கொண்டிருந்தார் அப்படி தான் சொல்லணும். ஃபோட்டோ எடுக்கிறான்னு நினச்சி போஸ் கொடுத்தா அவன் வீடியோவாகவே எடுத்துட்டான். அங்கே என்ன நடந்ததுன்னா, நாங்கள்லாம் கரையில் உக்காண்ட்ருந்தோம். அங்கே நிற்கிறவங்கெல்லாம் வந்து போய் போய் விழுந்து விழுந்து எந்திரிச்ச மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் பயங்கர அமக்கலங்க. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் விளையாடி இருப்போம். ஆமாம், ஒரு 6:30க்கு இறங்கியிருப்போம். இறங்கிட்டு 7:30, 8, 8:20 வரைக்கும் கூட இருந்திருப்போம். அவ்வளோ நேரம் சலிக்காமல் விளையாடணும். தலை ஃபுல்லாக மண்ணுங்க. எவ்வளோ மண்ணுன்னா, ஒரு வீடு கட்ட ஒரு 2 வாட்டி 3 வாட்டி போயிட்டு வந்தோம்னா அந்த மண் ஒரு மூட்டை மண் எடுத்துடலாம். அவ்வளோ மண் தலையிலேருந்து கால் வரைக்கும் ஃபுல்லாக, கால்லேருந்து தலை வரைக்கும் பயங்கரமான ஆட்டம். நீங்கள் சொல்லுங்கள், பீச்சுக்கு போனால் இந்த மாதிரி தண்ணியில் விளையாடி இருக்கீங்களாட்ட? உங்கள் அனுபவத்தை மறக்காமல் எனக்கு கமெண்டில் பதிவு பண்ணிட்டு போங்க. நீங்கள் இந்த சம்மருக்கு போயிருக்கீங்களா, போவீங்களா, இல்லை லாஸ்ட் இயர் போனதா ஞாபகம் இருக்கா, இல்லை நீங்கள் லாஸ்ட்டாக மெரினா பீச் எப்போ போனீங்கன்றதையும் மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். பொதுவாக பார்த்திங்கன்னா நம்ம தனியாக போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு இந்த அளவுக்கு வந்து பீச்சில் விளையாடவே முடியாது. ஏன்னா நம்ம 2 பேர் ஒருத்தர் அப்படின்ற மாதிரி. ஆனால் இந்த குட்டீஸோடு போனோம்னா என்ன தான் நம்ம தண்ணியில் இறங்கக்கூடாதுன்னு வீட்டில் வந்து ஒரு ஒரு அது என்ன சொல்லுவாங்கன்னா சபதமே போட்டுட்டு போனால் கூட அங்கே குழந்தைங்க விளையாடும் போது குழந்தைங்களோட குழந்தையா நம்ம மாற ஆரம்பிச்சிடுறோம். சீரியஸ்லி நான் அப்படி தான் ஆகிட்டேன். நான் யோசித்தேன், நம்ம தண்ணியில் விளையாடவா போகிறோம், சே சே அதெல்லாம் விளையாட மாட்டோம், சும்மா கால் நனைச்சிட்டு தானே வரப்போகிறோம். நான் அப்படி தான் நினச்சேன், சும்மா கால் நனைச்சிட்டு தானே வரப்போகிறோம் நம்ம என்ன குளிக்க போகிறோம் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் அங்கே போனால் நீங்கள் நம்புறீங்களோ, நம்பி தான் ஆகணும், ஏன்னா அது வீடியோ தான் இருக்கே. அந்த அளவுக்கு தண்ணியில் ஆட்டம், சும்மா தரமான ஆட்டம் போட்டோம். ஆனால் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. சீரியஸாக சொல்கிறேன், அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு. அந்த பீச்சோட ஒவ்வொரு அலையுமே வந்து மேலே படும் போதெல்லாம் சும்மா வேறு லெவல் ஃபீலிங் அது. ரொம்ப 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 நல்லா இருந்துச்சு. பயங்கரமான அமர்க்களம், பயங்கரமான ஆட்டம் போட்டோம். மீண்டும் மீண்டும் ஆடுற மாதிரி இருந்துச்சு அலை. ஐயோ, ரொம்ப சிரிப்பாக இருந்துச்சுங்க. அந்த அலை கூட நாங்கள் சண்டை போட்டுட்டு இருந்ததும், அந்த அலை வந்து எங்களை மீண்டும் மீண்டும் கரையில் எடுத்துகிட்டு வந்து தள்ளுறதும், நாங்கள் திருப்பி திருப்பி போய் கடலோட சேர்றதும் ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த மூமெண்ட்டு. உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்கு இல்லைன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த ஒரு மூமெண்ட்ஸு. ஃபேமிலியோட குழந்தைங்களோட போகிறதுன்றது ரொம்ப ஹாப்பி. அக்கா பையன் அது, அவன் வந்து கொஞ்சம் நீச்சல் தெரியும் அவனுக்கு. ஸோ அவன் கொஞ்சம் உள்ளவே போனான். உள்ள மீன்ஸ் ரொம்ப உள்ள இல்லை, தோ அங்கே எங்களுக்கும் கொஞ்சம் முன்னாடி, நாங்கள் கொஞ்சம் பின்னாடி இருக்கோம், அவ்வளோதான். மரம் ரொம்ப உள்ளெல்லாம் போகல, ஏன்னா அவ்வளோலாம் தைரியம் இல்லை அனுப்புறதுக்கு. ஸோ கொஞ்சம் கண்ணுக்கு எட்டின தூரம் அவன் விளையாடிட்டு இருந்தான், நாங்கள் கொஞ்சம் இந்த பக்கம் விளையாடிட்டு இருந்தோம். பட் ஆக மொத்தத்தில் ரொம்ப ஹாப்பியாக ஃபுல் நாங்கள் ரொம்ப எதிர்பார்த்ததை விட டபுளாகவே என்ஜாய் பண்ணோம். ஒரு ஃபேமிலியாக போகிறப்போ வந்து நிறைய விஷயம் வந்து ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்குது. என்ன ப்ளஸ் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம வந்து தனியாக போகிறப்போ ரொம்ப ஹாப்பியாக விளையாட முடியாது. போவோம், கால் நனைப்போம், கொஞ்ச நேரம் கரையோடு உட்காந்துட்டு கிளம்பி வந்துடுவோம். ஆனால் ஒரு ஃபேமிலியோட குழந்தைங்களோட எல்லாரோட போகிறப்ப இருக்கிற ஒரு ப்ளஸ் என்னென்னா, குழந்தைங்களோட குழந்தையோட சேர்த்து ஹாப்பியாக இருப்போம். ஆனால் அதில் இருக்க ஒரு மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம வந்து நம்மளை மட்டுமே பார்த்துட்டு விளையாடிட்டு இருந்துட முடியாது. குழந்தைங்கள ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அதுக்கு எதுக்கு மைனஸ் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா வந்து கொஞ்சம் நேரம் நம்ம கவனக்குறைவாக இருந்தாலும் என்ன வேணால் நடக்கலாம். ஸோ அதனால் எப்பயுமே சேஃபாக இருக்கணும், சேஃப்டியாக இருக்கணும். நம்மளை தாண்டி நம்மளுடைய கண் எல்லா பக்கமும் பார்க்கணும், அது ரொம்ப முக்கியம். குழந்தைங்க கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். தண்ணி மட்டும் இல்லை, எங்கேயுமே எப்பயுமே சொல்ல வரேன் நான் பொதுவாக. ஸோ அது ஒரு விஷயம் நம்ம நோட் பண்ணிக்கணும். ஃபைனலாக குளித்து முடிச்சுட்டு மணி ஆயிடுச்சு, 8:20 என்னமோ ஆயிடுச்சு சம்திங். ஒரு வழியாக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அவங்கவுங்க கையில் அவங்கவுங்க ஸ்லிப்பரு, ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. இந்த பக்கம் மூவ் பண்ணால் என்னென்னா, கேமரா வந்து ஒரு ஒரு சைடு திருப்புறப்ப சுற்றி சுற்றி லைட்டு வெளிச்சத்தினால வந்து ஒரு பக்கம் இருட்டாக, ஒரு பக்கம் வெளிச்சமாக, அந்த மாதிரி மாறி மாறி தெரியுது. ஸோ நாங்கள் அதெல்லாம் எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டு இந்த பக்கம் திரும்பிட்டோம். என்ன பண்ணோன்னா, குளிச்சிட்டோமா, குளிச்சிருந்தா குளிர்லாம் இல்லை, ஏன்னா ரொம்ப வெயிலாக தானே இருக்குது. ஸோ அதனால் என்ன காட்டிகிட்ருக்காங்க சதீஷ். நான் சிரித்து காட்டிகிட்ருக்கேன். ஏன்டா இப்படி பண்ணிகிட்ருக்க, ஃபோட்டோ எடுக்க சொன்னால் வீடியோ தானே எடுத்தேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிகிட்ருக்கேன். கையில் செருப்புலாம் வச்சிட்ருக்கேன் தான், ஏன்டா இப்படி எடுக்கிற அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தான். இப்போ வந்து எல்லோரும் எங்கே போகிறோன்னா சூடாக பஜ்ஜி சாப்பிட்லான்ட்டு பஜ்ஜி சாப்பிட்றதுக்கு போயிட்டுருக்கோம். பட் பஜ்ஜி சாப்பிட்ற வீடியோ எடுத்துக்கானா என்னன்றது எனக்கே தெரியாது ஆக்சுவலாக. ஏன்னா அவன் சில கிளிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு தெரியாது அவன் வீடியோ எடுக்கிறதே. அதை பாருங்கள், பஜ்ஜி சாப்பிட்றதுக்காக மும்முரமாக போயிட்டு எல்லோரும் அவங்கவுங்க சீட்டை பிடிச்சிட்டு உட்காந்துட்டோம். என்னென்னா வீடியோ வந்து சுற்றி பயங்கர பிரைட்டாக இருக்கிறதுனால சரியாக தெரியலை வெளிச்சத்துக்கு. அங்கே நான் சில நிறைய பேசிகிட்டே இருந்தேன். ஆனால் வந்து பின்னாடி நாய்ஸ் ரொம்ப வாய்ஸ் ரொம்ப ஓவராக இருக்குது சவுண்டெல்லாம். அதனால் நாங்கள் அந்த மட்டும் கொஞ்சம் நடுவில் நடுவில் வந்து பேசினதெல்லாம் கூட நான் மியூட் பண்ணிட்டேன். இங்கே குட்டி வாண்டு பையன் ஒருத்தன் இருக்கான். அவன் ஸ்லிப்பர் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து ஒளிச்சு ஒளிச்சு வச்சுட்டான். அதனால் அதை தேடி எங்கள் அண்ணி நாட்டாமை மாதிரி கையகளை மண் ஃபுல்லாக மண் ஏறிச்சு, சரியான ஆட்டம் போட்டாங்க. அதனால் அந்த மண்ணெலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்கள் ஃபுல்லாக உட்காந்துருந்தோம். நாங்கள் எங்கே காலியாக இருக்கோ பார்த்தா அங்கே தான் போகணும், ஏன்னா சீட்லாம் அப்போ தான் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காலியாக இருக்க இடத்துல போனோம். அக்காவும் அக்கா பாப்பா தம்பி 3 பேரும் தான் போய் நிற்கிறாங்க. எங்கள்கிட்ட மெனு என்னென்ன வேணும்னு கேட்டுக்கிட்டாங்க. நாங்கள் என்ன வாங்கினோம் அப்படின்னா வந்து மிக்ஸு சொல்லிவிட்டு மிக்ஸ் பிளேட்டு அப்படின்னு சொல்லி பஜ்ஜி எல்லாமே வெங்காயம் அதெல்லாம் வாங்கினோம். அதை சாப்பிட்டோம் நாங்கள். அங்கே முடிச்சுட்டு எந்திரிச்சு வந்துட்டு இது வந்து திரட்டி இல்லை சீம்பால் சொல்லி விற்றாங்க. பட் ஆனால் இது ஒரு வகையான புட்டிங் மாதிரி தான். பட் ஆனால் எப்போ பீச் போனாலும் நாங்கள் வாங்கி சாப்பிடுவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், இனிப்பாக. நீங்கள் சாப்பிட்டுருக்கீங்களா இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பீச்சில் போய் குளிச்சுட்டு என்ன வாங்கி சாப்பிடுவீங்க அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், கையில் என்னென்னமோ வச்சுருக்கேன் பாருங்கள். சாப்பிட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். கிடைக்கிற கேப்லாம் விடக்கூடாது. நீங்களும் போனால் வாங்கி ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஃபைனலாக நாங்கள் கிளம்பிட்டோம். நிறைய குல்ஃபி அது இது எல்லாமே ட்ரை பண்ணோம். கரும்பு ஜூஸ் குடித்தோம் நிறைய. நானே சதீஷ்கிட்ட சொல்லியிருந்தேன், இது வீட்டில் தான் இவ்வளோ சாப்பிட்றது, ஆனால் வெளில வந்தால் பாருங்கள் விதவிதமாக விதவிதமாக வாங்கி சாப்பிட்றோம். அப்புறம் வழி வழியாக வந்தோம். அது உங்களுக்கு ஒரு ட்விஸ்ட் தெரியுங்களா? நாங்கள் கிளம்பும் போது அங்கேருந்து ஒரு 9:40லேருந்து 9:45 ஆகிடுச்சு. அடித்து பிடிச்சி வந்தோம். வந்ததுக்கப்புறமா சரி ஓகே ட்ரெயின் தானே 10 மணிக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரிலாக்ஸாக ஏறலான்னு உட்காந்துட்டோம். வந்துட்டு வரலான்னு வந்து பார்த்தா ட்ரெயின் எங்களுக்காகவே எப்பயுமே 5 மினிட்ஸ் நிற்கிற ட்ரெயின் 20 மினிட்ஸ் நின்று இருக்குங்க எங்களுக்காக. நாங்கள் ஏறின உடனே தான் ஸ்டார்ட் பண்ணாங்களே. செம்மையாக ஃபீல் ஆச்சு உண்மையிலே. ஏன்னா அதை மிஸ் பண்ணால் நாங்கள் லேட் ட்ரெயின் தான் கிடச்சிருக்கோம். லாஸ்ட் ட்ரெயின் எங்களுக்காக 20 மினிட்ஸ் மேலேயே வெயிட் பண்ணுச்சு. பட் அது எங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருந்துச்சு. ஸோ வந்தோம், டக்கு டக்குன்னு இடத்த பிடிச்சோம். அதை விட சீட்லாம் ஃப்ரீயாகவே இருந்தது. ஏறி உட்காந்தோம். காற்றோடும் ஜன்னல் ஓரம் உட்காந்ததும் நல்லா காற்று வந்துச்சு. நான் தூங்க ஆரம்பிச்சிட்டேங்க. எனக்கு தூக்கம் வந்துருச்சு. தண்ணியில் பயங்கரமான ஆட்டம், உங்கள் வீட்டு ஆட்டம் எங்கள் வீட்டு ஆட்டம் இல்லை, போட்ட ஆட்டத்துக்கெல்லாம் அடித்து போட்ட மாதிரி நான் தூங்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் என்ன, அந்த கூட்டத்திலே நான் மட்டும் தான் தூங்கியிருக்கேன். குட்டி குட்டி வாண்டுங்க கூட தூங்கவே இல்லை. இருந்தாலும் சதீஷ் என்னை தாளாட்டி தூங்க வச்சுட்டான். என்னோடய முகம் பாருங்க, தூக்கம் வந்தாலும் எவ்வளோ டல்லாகிடுச்சு, சேடாகிட்டேன்னா எனக்கு அவ்வளோ தூக்கம் வந்துருச்சு.
சதீஷ் ஓகே நீ தூங்குமான்னு சொல்லிட்டான். சொல்லிவிட்டு வெளியில் வர அந்த ரோட்டில் இருக்கக்கூடிய அந்த லைட்ஸு அப்புறமா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்துகிட்டே இருந்தான். இது ஆக்சுவலாக வந்து ட்ரிபிள் கேன்னு நினைக்கிறேன். ஆமாம், இது ட்ரிபிள் கேன்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் ரிட்டன் போகிறத எடுத்துகிட்டே வந்தான் வீடியோ. நான் நல்லா தூங்கிட்டேங்க. வேளச்சேரி எனக்கு அதுக்கு முன்னாடி ஸ்டாப்பில் வந்து அவங்க இறங்குனாங்க, எங்களோடய ஃபேமிலியில் எல்லோரும். அவங்க இறங்குன ஸ்டாப்பில் அவங்க எழுப்புனாங்க. முழிச்சு அரை தூக்கத்தோடு பார்த்தேன். ஓ இறங்க போகிறீங்களா அப்படின்ட்டு எல்லாருக்கும் ஒரு பாய் பாய் சொல்லிவிட்டு okay take care good night tata அப்படின்னு சொல்லிவிட்டு நான் பாட்டு திருப்பி தூங்க ஆரம்பிச்சிட்டேன். சதீஷ் சொன்னான், ஏம்மா இப்படி பண்ணுற, லாஸ்ட்டு ஸ்டாப் வந்துச்சு எந்திரிச்சிருமா அப்படின்னு. நான் சொன்னேன், இல்லை சதீஷ் எனக்கு தூக்கம் வருதுடா, கொஞ்ச நேரம் தூங்கிடுறேனே, கிட்ட வந்ததே எழுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி தூங்க ஆரம்பிச்சிட்டேன். உன்னை எழுப்பவே முடியாது, எல்லோரும் முழிச்சிருக்காங்க பாருங்க, சுற்றி சுற்றி உக்காந்துருக்காங்க. ஆனால் என்னால் தூக்கம் கண்ட்ரோல் பண்ண முடியலப்பா. நான் தூங்கி தூங்கி சாமி ஆடிட்டே வந்தேன். ஆனால் தூங்கிட்டேன், சாமிலாம் ஆடல, தூங்கியே தூங்கிட்டேன். பட் அவங்க எல்லாம் முழிச்சிருந்தாங்க. சதீஷ் கொஞ்சம் கூட கண் அசரலைன்னா ஒரு வழியாக தூங்க முடிஞ்சாச்சே அப்படின்னு சொல்லிட்டு கம்முனே இருந்தான். அப்புறமா ஃபைனலாக கிட்ட வந்ததும் எழுப்பி விட்டா. எழுப்பி விட்டதும் வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களாம் இறங்கிட்டாங்க. நான் மட்டும்தான். அப்புறம் நானும் சதீஷும் வேளச்சேரி வந்தோம். அப்புறம் நம்ம டூ வீலர் எடுத்துகிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பி வரேன். அப்படி இப்படி ஒரு 11 o'clock ஆகிடுச்சி வீட்டுக்கு வரேன். பட் டே வந்து ரொம்ப ஹாப்பியாக போச்சு. நினச்சி பார்க்கவே இல்லை. அன்றைக்கி பிளானும் கிடையாது பெருசாக எனக்கு. பட் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அந்த டே குட்டீஸோடு போனது. இதே மாதிரி நெக்ஸ்ட்டு ட்ரிப் நாங்கள் போகிறப்போ கண்டிப்பாக இன்னும் முடிஞ்ச வரைக்கும் இன்னும் டீட்டெயிலாக கொஞ்சம் வீடியோ போட நான் ட்ரை பண்ணுறேன். கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எந்த இடத்துல நாங்கள் மிஸ்டேக் பண்ணுறோம், அதே மாதிரி எந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நான் பேசுகிறதும் சரி, நாங்கள் எடுத்த வீடியோஸும் சரி, எங்களையும் சரி பிடிச்சிருக்கா இல்லையான்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் கமெண்ட்ஸோட பதிலை நாங்கள் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். And thank you so much உங்களோட சப்போர்ட்டுக்காக. இன்னும் சப்போர்ட் பண்ணணும்னு தாழ்வென்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இத்துடன் எங்களுடைய இந்த வீடியோ, இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். ரொம்ப எக்ஸைட்டாகவும் ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்துச்சு. இந்த வீடியோ முழுசாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். Anyway, take care, tata, bye bye, வரட்டா.